ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனின் வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், வேத வசனத்தை எடுத்து பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை வாசித்தால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல யார் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார். இன்றைக்கு அநேக வேதங்கள் இருக்கிறது, ஆனால் அதிலே நம்முடைய வேதம் பரிசுத்த வேதம் என்று அந்த புத்தகத்தினுடைய மேல் அட்டவணையில் சொல்லியிருக்கிறது. அப்போ நம்முடைய புத்தகத்தில் இதை வாசிக்க வாசிக்க பரிசுத்தம் உண்டாகும். சங்கீதம் பத்தொம்போது ஏழுல, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியுமாக்கவுமா இருக்கிறது. அதாவது இந்த இடத்துல நம்முடைய வேதத்தில் எந்த தப்பிதமோ எந்த குழப்பமோ எந்த குறையோ இல்லை. இது ஒரு நிறைவான வேதம். ஆகவே தான் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும், அது மாத்திரமல்ல, இது உயிர்ப்பிக்கிறது. எவ்வளவு கவலை எவ்வளவு பிரச்சனையோடு இந்த வேதத்தை வாசித்தாலும் சரி, நமக்கு ஒரு உயிர்ப்பிக்கிற காரியம் இந்த வேதத்தில் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பேதையை ஞானியாக்குமா. அதனால தான் இன்னைக்கு நம்ம தேசத்தில் எத்தனையோ பேர் ஊழியம் செய்கிறவர்கள் படிப்பை வைத்து ஊழியம் செய்யலை, இந்த வேத வசனத்தை படித்ததுனால இந்த வேத வசனம் அவங்களை ஊழியக்காரர்களாய் மாற்றிருக்கிறது. நீதிமொழிகள் ஆறு இருபத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, வேதமே வெளிச்சம். இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க நாமும் வெளிச்சம் அடைகிறோம். அது மற்றவர்களையும் அநேக இந்த வெளிச்சத்துக்குள் கொண்டு வருகிற நபராய் கர்த்தர் நம்மளை மாற்றுவார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி, இந்த வேதத்தை ஆராய ஆராய, இதை படிக்க படிக்க இது நம்முடைய வாழ்க்கையை புதிதாக்கி கொண்டிருக்கும். என்னுடைய செய்தியின் தலைப்பு வேத வசனத்துக்குள் வாழ்க்கை. இன்றைக்கு அநேக மக்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு கடமைக்காக வசனம் வாசிக்கிறார்கள், ஆனால் வேத வசனத்துக்குள் தன்னுடைய வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறது. வசனம் என்றைக்கும் நிலைத்திருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்நாள் எழுபது எண்பது ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் வசனம் தலைமுறை தலைமுறையாக நிற்கிறது. அப்படி என்றால் நீங்களும் நானும் தான் இந்த வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். ரெண்டு நாளாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிப்போம் என்று சொன்னால், இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவன் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் அங்கே அசிரியாவின் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குகிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களின்படி ஆவியானவர் எப்பமாவது தான் இறங்குவார். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்துல காத்திருக்கிற அனைவர் மேலேயும் இறங்குகிறார். இந்த அசிரியாவின் மேலே இறங்கினதுனால ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவர் சொல்லுகிறார், யூதா பெஞ்சமின் கோத்திரத்தாரே, சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார், நீங்கள் விட்டீர்களானில் அவர் உங்களை விடுவார் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அங்கே போதிக்கப்படுகிறது. அங்கே வேதம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அசிரியா ஆசாவுக்கு விரோதமாக போய் சொல்லுகிறார். அந்த காலகட்டத்தில் வேதம் இல்லாத காலமாக இருந்திருக்கிறது. கொரோனா நாட்களுக்கு முன்பதாக இருந்த தேவ பயம் கொரோனா நாட்களுக்கு அப்புறம் அநேகருக்கு தேவ பயம் இல்லாமல் வாழ்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு எனக்கும் தேவ பயம் இருக்கும் என்று சொன்னால் இந்த வேதத்தை வாசிப்போம். தேவனுடைய ஆவியானவர் நம்ம மேல இருப்பார். இந்த வேதத்தின்படி நடக்க நாம் தீர்மானிப்போம். இரண்டாவதாக வாசிப்போம் என்று சொன்னால் எஸ்ராவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம் பத்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாயிருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். பத்தாவது வசனம், கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். அப்ப இந்த இடத்துல எஸ்ரா தன்னுடைய இருதயத்தை எப்படி எதனால நிரப்பியிருக்காருன்னா வேத வசனத்தின்படி, அதுவும் மோசையினுடைய நியாய பிரமாணத்தின்படி. ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் இதுதான் இயேசுவின் காலத்து வரையும் இருந்தது. ஆனால் இந்த எஸ்ரா இதிலெல்லாம் அவர் தேறினவராய் இருந்திருக்கிறார். ஆகவேதான் எஸ்ராவோடு கர்த்தருடைய கரம் இருந்திருக்கிறது. பாபிலோன் தே தேசத்திலே சிறையிருப்பில் வளர்க்கப்பட்ட இந்த எஸ்ரா அதிகமான கல்வியை கற்றவன், பாடசாலையிலையும் படித்தவன், ஆனால் கல்தேயருடைய மாணவர்களோடு சேர்ந்து படித்தவன். இந்த எஸ்ராவுக்கு வேதத்தை கற்றுத் தேர்ந்தவன். எனவே இவன் வேத வசனத்தால் நிரப்பியிருக்கிறான். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் வேத வசனம் நிரம்பி இருக்க வேண்டும். நம்முடைய வேத வசனத்துல நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். வசனம் நம்மை நடத்தும். எஸ்ராவுடைய வாழ்க்கையில மூன்று காரியத்தை இங்கே பார்க்கிறோம். ஒன்று, அவன் கற்றுக்கொண்டான். ரெண்டாவது, நடைமுறைப்படுத்துகிறான். மூன்றாவது, கற்றுக் கொடுத்தார். எனவே இந்த எஸ்ரா இப்படிப்பட்ட வாழ்க்கை உடையவனாய் இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு யாரும் போதிக்க வேண்டியதில்லை, வேத வாசிக்கிறேன் என்று அல்ல. நம்மை நடத்தக்கூடிய ஒரு நபர் தேவை, பரிசுத்த ஆவியானவர் தேவை, நம்மை நடத்தக்கூடிய போதகர் நமக்கு தேவை. இந்த வேத வசனத்தை கற்றுக்கொள்கிற ஒரு மனப்பான்மை நமக்கு தேவை.
ரெண்டாவது, இதை நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டும். எதை வாசிக்கிறோமோ அதன்படி நம்முடைய ஜீவியம் இருக்குமானால் நிச்சயம் கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்கும். மூன்றாவது, கற்று கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் எதை கற்றுக்கொண்டோமோ அதை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்கதாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால், நம்முடைய வசனத்துக்குள் நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நம்மை கர்த்தர் பயன்படுத்துவார். நம்மை இஸ்ரவேலில அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் கர்த்தர் மாற்றுவார். எனவே இந்த வார்த்தையின்படி நீங்களும் நானும் ஆண்டவரே வேத வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருப்பதாக என்று சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி எங்கள் வாழ்க்கை அமைய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தி வசனத்தால் நிரப்பி எங்கள் வாழ்விலே ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து காமிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென்.